நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்ன்றோம் இல்லையா, அது எங்கே சார் இருக்குது? உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் என்ன வரம் வாங்கி வந்திருக்கிறீங்களோ அந்த ஜாதக கட்டத்தில் அப்படியே மிளிரும் சார். அது சார், ஒரு மனிதனை உயர்வதற்கு இந்த வாழ்க்கையிலேயே உயர்ந்து நிற்கணும் ஒரு மனிதன் வாழ்க்கையில் அப்படின்னாக்கா அவருடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் படிக்கட்டு மாதிரி அழகாக ஏணிப்படி மாதிரி உச்ச நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்புகளில் இருக்கணும் சார் ஜாதக கட்டத்தில். அதாவது சார், ஒரு சிலர் வெற்றி எப்போ கிடைக்கும் வெற்றி எப்போ கிடைக்கும்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அது எப்போ கிடைக்கும், எந்த டைமில் கிடைக்கும், எந்த தசா காலத்தில் கிடைக்கும்னுட்டு உங்கள் ஜாதக கட்டத்தில் தான் சார் நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது. சார், நீங்கள் எவ்வளவு போய் கோவிலில் சாமி கும்பிட்டாலும் கடவுள் வந்து பேசாது சார். தெய்வம் பேசுமா? பேசவே பேசாது. எப்படி பேசும்? உங்கள் ஜாதக கட்டத்தில் தான் சார் பேசும் தெய்வம். உங்கள் ஜாதக கட்டத்தில் என்ன அமைப்பு இருக்கிறதோ, என்ன தசா காலம் வந்திருக்கிறது, அவயோக தசா காலமா யோகமான தசா காலமான்றது உங்கள் ஜாதக கட்டத்தில் தான் நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ ஒருத்தர் பெரிய பணக்காரன் ஆகணும்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. பெரிய பணக்காரன் ஆகணும்னாக்கா சில விதிகள் இருந்தாவே போதும் சார், வாழ்க்கையில் ஜெயித்து விடுவார் சார், ஜெயிச்சிடுவார், அவர் வெற்றி அடைந்து விடுவார். பெரிய பொருளாதார பிரச்சனையிலேருந்து வெளியே மீண்டு வந்துடுவாருன்னு அர்த்தம். அது எப்படி சார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சார், முதல்ல லக்னாதிபதி நன்றாக இருக்கணும் சார். அந்த லக்னாதிபதி பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும். இதுதான் முதல் பாயிண்ட்டு. அதற்கடுத்து 11ஆம் வீட்டு அதிபதி சொல்கிறேன் இல்லையா, லாபஸ்தானாதிபதி. உங்களுடைய அபிலாஷைகள் எண்ணங்கள் எல்லாமே ஈடேற்றக்கூடிய ஸ்தானம் தான் 11ஆம் இடம். இந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலிருந்து 11ஆம் இடம் லாபஸ்தானாதிபதி உங்கள் அபிலாஷைகள் எண்ணங்கள் எல்லாவற்றையும் ஈடேற்றக்கூடிய ஸ்தானம் தான் 11ஆம் இடம். அந்த 11ஆம் வீட்டு அதிபதி எந்த விதத்திலேயாவது லக்னாதிபதியுடன் தொடர்பு பெற்றிருக்க வேண்டும் சார். உங்க ஜாதக கட்டத்தில் 11ஆம் வீட்டை லாபஸ்தானாதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்திருக்கா பாருங்க உங்க ஜாதக கட்டத்தில். அப்படி இல்லை சார் அப்படின்னாக்கா பரவாயில்ல, 11ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தானாதிபதியும் கர்மஸ்தானாதிபதியும் சேர்ந்திருக்கான்னு பாருங்க சார் உங்க ஜாதக கட்டத்தில். அப்படியே இல்லை சார்னாக்கா பரவாயில்ல விடுங்க. 11ஆம் வீட்டதிபதி லாபஸ்தானாதிபதி உங்க ஜாதக கட்டத்தில் குரு என்று சொல்லக்கூடிய நல்லவன் பொன்னவன் மன்னவன் சொல்றோம் இல்லையா, அந்த குரு பெருந்தனத்துக்கு சொந்தக்காரன். அந்த பெருந்தனத்துக்கு சொந்தக்காரனான குருவுடன் அந்த 11ஆம் வீட்டதிபதி சேர்ந்திருக்கான்னு பாருங்க சார். இப்படிப்பட்ட அமைப்புகளில் இருந்தா இவர்கள் எல்லாம் யார் தெரியுங்களா? மிக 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 எளிதாக மிக ஈஸியாக ஜாலியாக சம்பாதிச்சிடுவாங்க சார். இவங்க ஜாதக கட்டத்தில் மிகப்பெரிய அளவில் சம்பாத்தியத்தை கொடுத்துரும் சார். இன்னைக்கு இல்லை என்றாலும் என்றைக்காவது ஒரு நாள் இவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு சம்பாத்தியம் நிச்சயம் உண்டுன்னு சொல்லிடலாம் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருக்குதான்னு பாருங்க உங்க ஜாதக கட்டத்தில். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருந்தா நிச்சயம் நீங்கள் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய பணக்காரனாவது உறுதி சார். சார் அப்படி இல்லை சார் என் கட்டத்தில் அப்படின்னாக்கா பரவாயில்ல, இன்னொரு ஸ்தானமும் சொல்கிறேங்க. ஆனால் சார் இந்த 11ஆம் வீட்டதிபதி எந்த விதத்திலையும் 6ஆம் வீட்டிலேயோ 8ஆம் வீட்டிலேயோ 12 என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலேயோ இந்த 11ஆம் வீட்டை போய் அமர்ந்து இருக்கவே கூடாது. அப்படி இருந்ததுன்னாக்கா இவர்களுக்கெல்லாம் வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி, போராட்டம் போராட்டம் போராட்டம், போராடி போராடி கலைந்து மிகப்பெரிய கஷ்டப்பட்டு மிகப்பெரிய அளவில் போராடி தான் இவர்கள் ஜெயிப்பாங்கன்னு அர்த்தம். இவர்கள் மிகப்பெரிய அளவில் ஜெயிப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் சில நிலைப்பாடுகள் இல்லை, அதை அந்த ஜாதகத்தை கடுமையாக ஆராய்ந்து பார்த்து தான் சார் சொல்லணும் அதை. ஏன்னா ஒரு நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானாதிபதி, லாபத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஸ்தானாதிபதி, எந்தெந்த வழிகளில் எல்லாம் லாபத்தை அள்ளி கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டு அதிபதி எந்த விதத்திலையும் 6ஆம் இடத்திலேயோ 8ஆம் இடத்திலேயோ 12 மறையக்கூடாது சார். இப்படி மறைந்தால் லாபங்கள் வரவே வராது. அப்புறம் எப்படி ஒரு வாழ்க்கையில ஜெயிப்பார்? அதற்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த அமைப்பே இல்லை சார் எனக்கு அப்படின்னாக்கா பரவாயில்ல. அப்போ உங்கள் ஜாதகத்தில் இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன், இந்த பாயிண்ட் இருக்குதா பாருங்க. லாபஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, 11ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தானாதிபதி, தனஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி, அல்லது வீடு மனை வண்டி வாகனங்களை சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் அந்த 4ஆம் வீட்டு அதிபதி, சுகஸ்தானாதிபதினு சொல்லுவோம். ஒன்று 11ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டில் குரு அமர்ந்திருக்கணும் சார். குரு அல்லது சுக்கிரன், யாராவது ஒருத்தர் அமர்ந்திருக்கணும். 2ஆம் வீட்டிலேயாவது அந்த குரு அமர்ந்திருக்கணும், அல்லது சுக்கிரனாவது அமர்ந்திருக்கணும், அல்லது 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானம் லட்சுமி ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கணும், அல்லது சுக்கிரன் அமர்ந்திருக்கணும். அல்லது அதிலே இல்லை சார்னாக்கா 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கணும் சார், அல்லது சுக்கிரன் அமர்ந்திருக்கணும், அல்லது 2 பேரும் அமர்ந்திருந்தாலும் ஓகே. ஆக மொத்தத்தில் சார் உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு ஆட்சி பெற்றோ சுக்கிரன் ஆட்சி பெற்றாவது இருக்கணும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகளாவது இருந்தாலா தான் சார் ஓரளவுக்காவது உங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயம் மிகப்பெரிய அளவில் செல்வம் செல்வாக்கு தன லாபங்களை நிச்சயம் அள்ளி கொடுக்கும் சார்.
இப்படிப்பட்ட அமைப்புகளை நான் சொல்லும் விதிப்படி 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் லக்னாதிபதி அமர்ந்திருக்கணும், அல்லது 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி அமர்ந்திருக்க வேண்டும், அல்லது குருவாத அமர்ந்திருக்கணும். அப்படி இல்லை என்றால் 11ஆம் வீட்டில் சுக்கிரநாத அமர்ந்திருக்கணும் சார். அல்லது 2ஆம் வீட்டிலேயோ 9ஆம் வீட்டிலேயோ 4ஆம் வீட்டிலேயோ குரு சுக்கிரன்கள் அமர்ந்து அழகாக ஆட்சி உச்ச தாரையில் அமர்ந்திருந்தா நீங்கள் நிச்சயம் ஒரு கட்டத்தில் இன்றைக்கு இல்லை என்றாலும் என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயம் நீங்கள் மிகப்பெரிய அளவிற்கு செல்வம் செல்வாக்குடன் வாழக்கூடிய தகுதி பெற்ற ஜாதகம்னு சொல்லிடலாம் சார். எந்த விதத்திலையும் வக்ரமாகி இருக்கவே கூடாது கிரகங்கள். அப்படி வக்ரமாகி இருந்தால் வக்ர கிரகங்களுடன் சங்கமித்திருக்கணும் சார் அந்த கிரகம். அப்படி இருந்தது என்றால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சொல்லிடலாம். அப்போ உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கதான் பாருங்க. அப்படி அமர்ந்திருந்தால் நீங்கள் நிச்சயம் இன்றைக்கு இல்லை என்றாலும் என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயம் நீங்கள் பணக்காரன் ஆகுவீர்கள் சார். நிச்சயம் செல்வம் செல்வாக்கு தன லாபங்களை நிச்சயம் நீங்க சம்பாதித்து விடுவீர்கள் என்று நிச்சயம் சொல்லிவிடலாம். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை முறைப்படி அணுகுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு நான் போடும் வீடியோ உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.